வெங்காள கண்டர்கை சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலங்கல்லி வெல்லாயனக் கருதியே சங்கிராமனி சயித்து அருளெனத் தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சயிலமுடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியாண்மை கொண்ட நெடுவேல் கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகை அளித்த செல்வ சிறுவன் ஆறுமுகன் முருகன் இருதர்கள் குலாந்தகன் செம்பொற்றிருக்கை வேலே.